Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Hello Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினரா ஜோதிடர் பி எம் கே சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
கடன் பிரச்சனைகள், ஸோ கடன் இல்லாத ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி கடன் எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
ஸோ கடன் எப்படி தீரணுன்ற மாதிரியான விளக்கங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க சார்.
ஆ
இப்போ அந்த கடன் அடைக்கிறதுக்கான ஒரு நாள் ஒன்று இருக்கும்ல, இப்போ செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரி நாட்கள்ல கொடுக்கலாமா?
ஆ
கடன் போய் திருப்பி கொடுக்குறேன், இல்லை நேரம் அப்படி ஏதாவது இருக்கா?
அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கடனை அடைப்பது கடனை முழுமையாக உங்களுக்கு குறைக்கும்.
ம்
ஒன்று. ரெண்டாவது, கடன் கொடுத்தவன் ஃபோன் பண்ணால் ஃபோன் அட்டன் பண்ணணும். புரியுதுங்களா?
ஓகே.
ஃபோன் அட்டன் பண்ணாமல் வேணும்னே ஃபோனை பார்த்துட்டு சைடு பட்டன் அழுத்தி வைக்கிறது, மெசேஜ் பண்ணால் நோட்டிஃபிகேஷனில் பார்த்துட்டு சைடில் தள்ளி விடுறது, இந்த புத்திசாலித்தனமாக நீங்கள் பண்ணுறேன்ட்டு இன்னொரு வாட்டி அர்ஜென்ட்டு கேட்டால் அவன் கடனே கொடுக்க மாட்டான். கடன் வாங்குறது தப்புன்னு சொல்லக்கூடாது. ஒருத்தன் உங்ககிட்ட நீங்கள் கடன் வாங்குறீங்கன்னா அந்த உயிரே போனாலும் அந்த சொன்ன டேட்டுக்கு பணத்தை எடுத்து தரணும். அதுதான் ஒரு ஒழுக்கம். சார் நான் தரணும் தான் சார் நினைக்கிறேன், என்கிட்ட இருந்தால் நான் தரமாட்டேன், நான் ஒரு பிளான் பண்ணி வாங்கினேன், மிஸ் ஆயிடுச்சு. சரி மிஸ் ஆயிடுச்சுல, ஃபோன் எடுத்து சொல்லு.
ம்
நான் கோவம் வருதான், திட்டுவான் தான். நீ கொடுத்துருந்தா நீ விட்டுருவியா சொல்லுங்க. முதல்ல அந்த ஒரு பழக்கத்தை எடுத்துன்னு வரணும். அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க.
ம் ம்
ஆனால் விளக்கேற்ற சொன்னால் மட்டும் உடனே எப்படி விளக்கேற்றணும்னு எப்படி கடன் கொடுத்தவன் ஃபோன் பண்ணி, எப்பா நீ விளக்கேற்றிட்டு பா, அந்த வைப்ரேஷன் எனக்கு வேலை செய்யுது, பணம்லாம் திருப்பி வேணாம் நான் சொல்லிட்டு வர. இல்லை, இறைவன்கிட்ட போய் ஒரு வழி கேட்குறோம், என்னால் முடியல, எதனா எனக்கு தடை தடங்கள் தாமதமாக இருக்குது, எதனா எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து வர வாய்ப்பை சக்ஸஸ் பண்ணி கொடு, நான் கடன் அடைப்பேன்னு கேட்குறதுல நியாயம் இருக்குது.
ம்
ஆனால் நீ முதல்ல கடன் கொடுத்து அவனை திட்டுறது, வாங்கும்போது தெய்வமாக பார்க்கறது, வாங்கின பிறகு அவனை வந்து மோசமானவன் சொல்கிறது, இதெல்லாம் நிப்பாட்டிக்கணும். நடைமுறையில் நடக்கக்கூடிய நிறைய விஷயத்தை தான் நான் பேசுகிறேன்.
ஓகே.
இதெல்லாம் மாற்றினா தான் ஒரு சில விஷயம் சக்ஸஸ் ஆகும். கொடுக்க முடியாது என்ன பண்ணுவோம், பண்ணி போன்றது, வட்டி தர மாட்டேன், அசல் மட்டும் தான் தருவோம், வாங்கின பிறகு திமிரா பேசுறது, இதெல்லாம் மாற்றிக்கணும்.
ம்
முதல்ல ஃபோன் எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சில ஒழுக்க முறைகளை முதல்ல நம்ம கடைப்பிடிக்கணும். நம்ம கடன் கொடுத்தா நம்மளுக்கு எப்படி இருக்கும், அந்த இடத்துல இருந்து நம்ம யோசிக்கணும். முதல்ல இந்த விஷயத்தை பார்க்கணும். கடன் கொடுத்தவங்ககிட்டயே நீ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு லட்ச ரூபா இங்கே கடன் வாங்கியிருக்கோம், இவர் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு பரிகாரம் செய்வார். ஐயோ நாற்பதாயிரம் ரூபாய்க்குமே அவங்ககிட்டே கடன்காரங்கிட்ட கொடுத்துட்டு அறுபதாயிரம் ரூபாய்க்கு டைம் கேட்டுன்னு வந்தாலே வாழ்க்கை மாறிடும். புரியுதுங்களா?
சரி.
இவருக்கே தெரியாது நாற்பதாயிரம் ரூபா பரிகாரம் செஞ்சுக்கிறாருன்னு.
ம் ம்
சிறு சிறு செஞ்சிருப்பார், ஐயாயிரம் பத்தாயிரம் பார்த்தா நாற்பதாயிரம் வந்துடும். அந்த நாற்பதாயிரம் ரூபா கடன் கடன் வாங்கினவங்கிட்டே கொடுத்துட்டு அறுபதாயிரம் தான் நான் தரணும், என்னால் மொத்தமாக தர முடியல, கொஞ்சம் டைம் கொடுக்கணும்னா அந்தாலே ஒத்துப்பார்.
ம்
இவர் என்ன பண்ணுவார், நாற்பதாயிரம் செலவு பண்ணி கடன் தந்திருக்காது, இன்னொரு நாற்பதாயிரம் செஞ்சு க கடைசியில் ஒரு லட்ச ரூபா கடனுக்கு எண்பதாயிரம் பரிகாரத்திலே போயிட்டு இருக்கும். கடன் அடைஞ்சிருக்காரு, ஒரு சைடு கடனும் ஏறி இருக்கு. இதுதான் இன்னைக்கு உலகத்தில் நடக்குது.
ம் ம்
எப்படி கடன் அடையும்? பரிகாரம் செஞ்சால் எப்படி அடையும்? அடையும். அதுக்குன்னு சில முறைகள்லாம் இருக்குது. ஆனால் தெய்வ வழிபாடு, தெய்வத்தால் ஆகாதுன்னு எதுவுமே கிடையாது, நடக்கும். ஆனால் அதுக்குன்னு மூடத்தனமாக முட்டாள்தனமாக நம்ம ஒரு சில வேலையை செய்ய முடியாது. சில கிழமைகள் இருக்குது, சில ஓரைகள் இருக்குது, சில தெய்வங்கள்லாம் பிடிக்கும்போது கடன் அடைவது உண்மை, உறுதி. எவ்வளோ லட்சம் பேருக்கு கடன் அடைஞ்சிருக்கு. அந்த ஒரு ஒரு ரூபாவை எடுத்து வைக்க சொல்லி எவ்வளோ பேருக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தெல்லாம் ப்ராக்டிக்கலாக நம்ம சில விஷயத்தை நம்ம வந்து அணுகணும்.
ம்.
இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணி செய்யும்போது சில விஷயம் சக்ஸஸ் ஆகும். அப்போது கடன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த கடனை அடைப்பதற்கு கடன் வாங்கி கடன் அடைக்காதீங்க அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். கடன் வாங்கி கடன் அடைக்காதீங்க.
ஓகே.
ஆமாம், அர்ஜென்ட்டு, வேறு வழியே இல்லை, கொடுத்து ஒரு டைட் பண்ணுறாரு, பத்து நாள் டைம் கேட்குறேன், ஒத்துக்கலை, அப்போ நான் இன்னொரு இடத்துல கடன் வாங்கி தானே கடன் அடைக்கணும்னும் போது அது கடன் மறைமுகம் நம்மளுக்கு ஏறிக்கிட்டே இருக்கு.
ம். ம். ஓகே.
அதுதான் உண்மை. அந்த பழக்கத்தை முதல்ல கட் பண்ணிக்கணும். கடன் அடைப்பதற்கு சிறந்த ஒரு வழி எதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போது முக்கியமான விஷயம், பணம் வரணும், வந்துச்சுன்னா நான் கடன் அடைச்சிருவேன். அப்படி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் தேங்காய் எண்ணெயில் தாமரைத்தண்டு திரி போட்டு, தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அதில் தாமரைத்தண்டி திரியை போட்டு என்ன பண்ணணும்னா, அவங்களுடைய குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ எதுவோ ரெண்டு ஏற்றலாம்.
ம். ம்.
இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தில் போய் விளக்கேற்றினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிசல்ட் தெரியும்.
குலதெய்வம்.
இல்லை சார், பணம்ன்று எனக்கு வெளியேருந்து வர வேண்டிய இதுவெல்லாம் இல்லை, நான் சம்பாதிக்கிறேன், என்னுடைய சம்பாத்தியத்துலேருந்து தான் நான் கடன் அடைக்கணும், நான் யாருக்கும் கொடுத்துலாம் வச்சில்ல, ஆனால் லைஃப் லாங் சம்பாரிச்சிட்டே இருக்கேன், கடன் அப்படியே இஎம்ஐ கிரெடிட் கார்டு இப்படியே போயிட்டுருக்கு.
ம். ம். ம்.
இந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லெண்ணெயில் ஏற்றணும்.
ஓகே.
சார் என்கிட்ட பணம் என்னை சுற்றிக்கிறவங்க கேட்டுனே இருக்கிறாங்க சார், அப்புறம் தரேன் அப்புறம் தரேன்ட்டு. நான் ஆனால் இந்த புதுசாக வளர்ந்து வரவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். இந்த சமுதாயத்தில் வளர்ந்து வரும்போது தான் அதோடைய கஷ்டம் தெரியும்.
ம்.
ஃபோனு வந்துன்னே இருக்கும், புது புது உறவுகள்லாம் அப்போ தான் பாசம், நானே தேனே பொன்மானே எல்லாம் வரும் அப்போ தான். அந்த மாதிரி இருக்கிறவங்க நெய்யில் மகாலட்சுமியுடைய அம்சம் வந்து நெய், நெய்யில் வந்து விளக்கேற்றுங்க. இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுறவங்க யாராக இருந்தாலும் பிளாக் உடையும், பிளாக்கேஜ் உடையும். பிளாக் மேஜிக்கே இருந்தாலும் பிளாக்கேஜ் உடஞ்சி அந்த பணம் உங்கள் கையில் வரும். அது உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், குல தெய்வமாக இருக்கலாம்.
Okay.
தாமரத்தண்டு திரி பஞ்சு திரியில் சேர்த்து அந்த விளக்கை நீங்கள் ஏற்றி பிரார்த்தனை பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகும்.
Okay sir. So இதை தவிர்த்து நிறைய பேர் இந்த வீட்டு வாடகை கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை குழந்தைங்களுக்கு ஃபீஸ், அதுக்கு ஏதாவது நாட்கள்னு ஏதாவது தனியாக இருக்கா சிறப்பு? அப்
இந்த இப்போ சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடாக வந்து ஒன்றாந்தேதியே சேல்ரி வரும்.
ம்.
கூலி வேலை செய்கிறவங்களுக்கு சனிக்கிழமை தான் சேல்ரி வரும். வா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில கம்பெனிலாம் அஞ்சாந்தேதி பத்தாந்தேதியும் போடுவாங்க. சில கம்பெனி எப்போ போடுவான்னு கம்பெனிக்கே தெரியாது,
ம்.
லேபருக்கும் தெரியாது. இருபது தேதியில் சேலரி போடுற கம்பெனிலாம் இருக்குது. நம்ம ஃபிக்ஸடாக வந்து ஒரு டேட்டு ஒரு டைம்லாம் சொல்ல முடியாது.
ம். ம்.
ஒரே விஷயம், செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பணம் கொடுக்காதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஓகே.
நீ ரெண்டாம் தேதி மாதம் மாதம் நியூமராலஜி படி ரெண்டாம் தேதி நீங்கள் வாடகை கொடுத்தால் அப்படின்னா ரெண்டாம் தேதி முதல்ல அவனுக்கு பணம் வரணும்ல, எப்படி வரும்?
ம் ம்
ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சால் ஒரு நாளைக்கு முன்னாடியே போட்டுடுறான், கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சால் ஒரு நாளைக்கு முன்னாடியே போட்டுடுறான், கூலி வேலை செஞ்சுட்டு வர பேமெண்ட்டே வராத நிற்கிது வெளியே, அவங்ககிட்ட அவங்களாம் என்ன பண்ண முடியும்?
ஓகே.
அதனால் கிழமைன்னு எடுத்துக்கும் போது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் பணம் கொடுப்பதை நிப்பாட்டி கொள்ளுங்கள்.
ஓகே.
மற்ற எந்த கிழமை இருந்தாலும் கொடுங்க, அது உங்களுக்கு ஒன்றும் பெரிய இம்பேக்ட்லாம் தராது.
ஓகே. அடுத்ததாக குபேர வழிபாடு முறை அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ நிறைய பேர் மகாலட்சுமி வழிபட்டா செல்வ வளம் பெருகும் அப்படின்ற ஒரு கருத்து இப்போ குபேர வழிபாடு அப்படின்ற ஒரு முறை வந்துடுச்சு. ஸோ குபேர வழிபாட்டு முறை எப்படி செய்யணும்?
இல்லை நீங்கள் தான் எனக்கு சொல்லித்தரணும். எனக்கு இப்போ தான் புதுசாக நானே கேள்விப்படுறேன் குபேர வழிபாடுன்னு. நீங்கள் எங்கன்னா யாருக்குன்னா கேட்டு சொன்னீங்கன்னா நான் கூட வழிபடுவேன். நான் கூட இந்த அஸ்ட்ராலஜி வாஸ்து பார்க்கறதுலாம் நிப்பாட்டிக்கிட்டேன். எதுக்கு ட்ராவல் பண்ணி நம்ம கோயம்புத்தூர் வரைக்கும் போய் ஒரு சைடை பார்க்கணும்?
ஓகே.
அழகாக காலைல எதனா குபேரரை கும்பிட்டேன்னா காசை கண்டிப்பாக கொடுத்துருவாரு குபேரர்.
ம்.
அப்படியே இருந்துடலாங்கிறேன். காலைல காலைல டெய்லி ஏந்து குபேரரை கும்பிட்டு கும்பிட்டு சாப்பிட்டு பத்துலான்ங்கிறேன்.
ஓகே.
இது ஈஸியாக இருக்குது ஐடியா. நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ம்.
எதுக்கு நான் போய் ஒரு சைட்டை பார்த்துட்டு அங்கே வாஸ்து சொல்லி கரெக்ஷன் சொல்லி அங்கேருந்து மறுபடியும் ஃப்ளைட்டு பிடிச்சி சென்னைக்கு வந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. நீங்கள் நல்லா இருக்குது இந்த ஐடியா, எனக்கு இப்போ புதுசாக இருக்குது. இந்த வழிபாட்டு முறையை எதனா கேட்டு சொல்லுங்கள் எனக்கு.
ஓகே.
நீங்கள் நிறைய பேர்
இல்லை, எனக்கே தெரியல சார். நிறைய பேர் வந்து குபேர வழிபாட்டு முறை எப்படி என்ன ஏதுன்னு மக்கள் கேட்டதுனால அந்த இது.
அதான் பணம் தரத்தினால குபேரரை வழிபடுறாங்க.
ம்.
குபேரர்கிட்ட பணம் இல்லைன்னா அடுத்த அடுத்த ஆள் யாரோ நம்ம ஆள் மாற்றிப்பான். புரியுதுங்களா? லக்ஷ்மியோட பெஸ்ட் குபேரர் நினச்சிட்டான்.
ஆ.
இப்போ குபேரரோட ஒரு ஆள் பெஸ்ட்டாக வந்து குபேரரை ஓரம் கட்டிடுவான். நான் என்ன சொல்கிறேன், குபேரரை சாமி கும்பிடு, இறை வழிபாடு வேற.
ம்.
உனக்கு கிடைக்கணுன்ற ஒரு எண்ணத்துக்காக நீ செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அது எதுவுமே நடக்காது. எப்படி நடக்கும் சொல்லுங்க?
ம்.
எப்படி நடக்கும்னு நான் கேட்குறேன். குபேரர் வழிபாடு குபேரர் வழிபாடுன்றீங்க, ஓகே ரைட்டு. நான் கூட குபேரர் கோயிலில் போய் நான் படிக்கும் போதெல்லாம் அதை என்ன சொல்லுவாங்க, இந்த சர்வீஸுக்கு ஒரு நேமே சொல்லுவாங்க, கே கேம்போ ஏதோ சொல்லுவோம் நாங்கள். சரி, நாங்கள் போய் சர்வீஸ் செய்வோம் அதில்.
ஓகே.
சரி, குபேரர் ரத்தனமங்கலத்தில் ஒரு குபேரர் கோயில் இருக்குது.
ம்.
நாங்கள் கா எங்கள் காலேஜ் வண்டலூர், நாங்கள் போய் சர்வீஸ் செய்வோம். குபேரர் வழிபடுவது ரொம்ப நல்லது, நான் இல்லைன்னே சொல்லேன். குபேரர் வழிபட்டால்தான் செல்வம் என்றால் அப்போ வந்து குபேரரை நான் வழிபடுறேன், எனக்கு தானாக எப்படி செல்வம் கிடைக்கும்?
ம்.
நான் உழைச்சாதான் செல்வம் கிடைக்கும், நான் வேலைக்கு போனால் தான் செல்வம் கிடைக்கும், நான் வாஸ்து பார்த்தா தான் செல்வம் கிடைக்கும், என் ஃபீல்டு நான் ஜாதகம் பார்த்தா தான் செல்வம் கிடைக்கும்.
ம்.
Okay right. குபேரரை வழிபடுங்க, ஒரு இறைவனை இறையாக பார்க்கணுமே வேண்டி. அங்கே குபேரரை வழிபட்டால் செல்வம் கிடைக்கும் அப்படின்னா இது வந்து எந்த விதத்தில் சாத்தியம்? இப்போ ஓரளவுக்கு அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு இது சாத்தியம். டெய்லி அன்றாடம் வேலை செய்கின்ற, கூலி வேலை செய்கின்ற, டெய்லி ஒருத்தர் ஷேர் ஆட்டோ ஓட்டுறாரு, அவரை போய் நீங்கள் குபேரர் வழிபாடு செய்ய சொன்னால் செய்ய முடியுமா அவரால்?
ம். ம்.
ஆனால் பத்து பேர் அவர் குபேரர் கோயில் எதுவுமே ட்ராப் பண்ணியிருப்பார், வாசல்லே ட்ராப் பண்ணிட்டு யூட்டன் போட்டு அடுத்த டேர்னுக்கு போய் சவாரிக்கு போயிருப்பார். ஆனால் அவர் போய் குபேரனை பார்த்துக்க மாட்டார். ஒரு டாக்ஸி டிரைவர் எடுத்துங்க, பத்து பேர் எடுத்துன்னு போய் ஓலாலேயோ ஊப்பர்லேயோ புக் பண்ணவங்களோ குபேரன் கோயிலில் ட்ராப் பண்ணிவிட்டு பார்க்கிங்லேயே படுத்து இருந்துட்டு மறுபடியும் அவங்கள எடுத்துன்னு வந்து ட்ராப் பண்ணியிருப்பார். குபேரன் எப்படி இருப்பாருன்னு கூட அவர் போய் உள்ள பார்த்துருக்க மாட்டார்.
ம் ம்
இப்போ அவர்களுக்கெல்லாம் என்ன வழி சொல்கிறீங்க? அவங்களுக்கு தான் குபேரன் வந்து முழுசாக அனுகிரகம் செய்வார். இந்த பத்து பேரை கூட்டின்னு வந்து விட்டார் பாரு, அந்த பத்து பேர் குபேர வழிபாடு பண்ணுறதுக்கே மூல காரணம் யார்?
ம் ஆ ஆ
கூட்டின்னு வந்து விட்டவர் தான். செயல் சரியாக இருக்கணும் மேடம். குபேரன் வழிபாடு பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இப்போ இருக்கிறவங்க எல்லாருடைய நோக்கம் என்னென்னா, காலைல எழுந்ததுன்னா பூஜை பண்ணிட்டாலோ இல்லைன்னா வந்து காலைல எழுந்ததுன்னா குபேரனை வழிபட்டாலோ பணம் கிடைக்கும் அப்படின்றான். அது நிச்சயமாக அது எப்படி கிடைக்கும் நான் கேட்குறேன், எப்படி கிடைக்கும்? வேலை செஞ்ச இடத்துலேருந்து பேமெண்ட் வரும், ஓகே ரைட்டு. அதை தாண்டி எதனா கிடைக்கணுன்ட்டு தான் ஓடுறான் எல்லாருமே. பூஜை பண்ணால் கிடைச்சும் எப்படி கிடைக்கும் மட்டும் எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள். எப்படி எப்படி கிடைக்கும்? நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்க, அதில் லேக் இருக்குது, பணம் வராமல் தடையாக இருக்குது, ஒரு கொடுக்க வேண்டிய கொடுக்காம இருக்கார், இதுக்கெல்லாம் நீங்கள் போய் பண்ணுறீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன்.
ம்
சரி, இறை வழிபாட்டின் மூலிமா ஒரு தடை உடையும், கந்திருஷ்டி உடையும் சொல்லலாம். இன்னுமே இல்லாத குபேர வழிபாடு பண்ணால் வந்துடும் வந்துடும்னா எப்படி வரும்? இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு கருத்து. ஆனால் அதுக்கு குபேரரை தப்பு சொல்லலை, குபேரர் வழிபாடு பண்ணுங்க.
ம்
ஆனால் குபேரர் வழிபாடு நீ பணம் தரையே பணம் தரலையே அது எனக்கு தேவையில்லை, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு நான் வழிபடுறேன் அப்படி பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு நாள் நிச்சயமாக குபேரனே மனசு இறங்கி கொட்டிடுவார். ஆனால் நீ எனக்கு செய்வேன் நினச்சி நினச்சி நான் செஞ்சேன்னா ஒன்றும் செய்ய. இப்போ எவ்வளோ நிறுவனங்களில் தொழிலாளி என்ன பண்ணுறான், இந்த நிறுவனம் ஏதோ ஒன்று செய்யும் நினச்சி தான் உழைக்கிறான்.
ம்
என்ன செய்யும்? ஒன்றும் செய்யாது. அது அந்த நிறுவனத்தை பற்றி அவன் புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணி பத்து வருஷம் கழிச்சு தான் அவனுக்கு புரியும். புரியுதுங்களா? ஏன்னா அந்த நிறுவனத்துக்கு தான் தெரியும் அவன் எவ்வளோ கடனில் இருக்கான்னு.
ம்
தொழிலாளி என்ன நினச்சிப்பான், நம்மளால நிறுவனம் பெருசாச்சுன்னு நினச்சிப்பான். நிறுவனத்து ஓனர் என்ன நினச்சிப்பான், டேய் நான் எவ்வளோ கடனில் இருக்கிறேன், என்கிட்ட வேலை செய்கிற உங்ககிட்ட பணம் தேட அவன் நினச்சிப்பான். இதானே ப்ராக்டிக்கல்.
ம் ம் ம்
இன்றைக்கி ஆம்னி பஸ் ஓனர் அத்தனை பேரும் கடன்காரன், டிரைவர்கிட்ட காசு இருக்கும். ஃப்ளைட் ஓனர் அத்தனை பேரும் கடன்காரன். நம்ம பேசஞ்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க? எல்லாருமே என்ன பண்ணுறாங்க? ஃப்ளைட் ஓனராக கோடீஸ்வரராக. எந்த நிறுவனம் கடனில் இல்லைன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள்? எதனா ஒரு நிறுவனம் சொல்லுங்க, கிடையாது. ஆனால் அந்த தொழிலாளிகிட்ட காசு இருக்குது, தொழிலாளி சம்பாதிக்கிறான், வீடு வாங்குறான், கார் வாங்குறான். நிறுவனத்தில் இருக்கிறவன் பல கோடி கடனில் இருக்கான். அவன் என்னதான் கடனில் இருந்தாலும் மாசமான சேலரியை தொழிலாளிக்கு போகணுன்ற ப்ரெஷரில் அவன் ஓடுறான்.
ம்
இதில் எவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம யோசிக்கணும். சும்மா ஜஸ்ட் லைக் தட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடம் என்பதை ஏன் இப்பொழுது நிறைய பேர் நம்பலை, நம்பாத போனாங்கன்னா எல்லாமே ஃபேக்காக அடித்து எதனா ஒன்று இது பண்ணாத நடந்துடும், அது பண்ணாத எப்படி நடக்கும்?
சில விஷயங்களை நம்ம ப்ராக்டிக்கலாக அணுகணும். இது வந்து ஆன்மீகம் அறிவியலும் சம்மந்தப்பட்டது தான் ஜோதிடம், வாஸ்துக்கலையெல்லாம். அதில் நிறைய நம்ம சிந்திக்க வேண்டியது இருக்குது. குபேரரை வழிபடுங்கள், லக்ஷ்மி குபேரரை வழிபடுங்கள், உங்களுக்கு ஐஸ்வர்யம் உண்டாகும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் எதிர்பார்ப்பை மட்டுமே வைத்துக்கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு எதுவுமே மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் கிடையாது. லேக் இருக்கா உடையும். நான் நிறைய விஷயம் சொல்லியிருப்பேன் வழிபாட்டு முறைகளை. ஆனால் இந்த வழிபாட்டை நான் ஏன் வந்து இவ்வளோ தூரம் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, குபேரரை போய் வழிபட்டால் காசு கிடச்சிடும், அந்த எண்ணம் மட்டும்தான் இருக்குமே கண்டி அதுக்கு பின்னாடி இவன் ஒர்க் பண்ணுன்ற அந்த கவனமே ரொம்ப குறைஞ்சிரும்.
ம்.
ஸோ அதனால் கொஞ்சம் நம்மளுடைய வேலையில் ரொம்ப அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும், உடல் உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்புறம் நீங்கள் இறை வழிபாடு என்ன வேணாலும் செஞ்சு.
ஸோ இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி என்னுடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்கள் மக்களுக்கு புரிகிற மாதிரி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி Ma'am, thank you.
Thank you.